தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
இனிய மாலை வணக்கத்தினை இந்து சமத்துவ கட்சியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளாக இந்து சமத்துவ கட்சியின் சார்பாக நான் பொறுப்பேற்று வருகை தந்து கொண்டிருக்கின்றேன். ஈரோடு மாவட்ட முஸ்லீம் அசோசியேஷன் நடத்தும் மிலாது நபி விழா சமய நல்லிணக்க பொது விழா. இந்த விழாவில் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அருமை மாமா மௌலவி ஹுசைன் அகமது தாவூதி பேராசிரியர், தாவூதியா அரபிக் கல்லூரியினுடைய தலைவர் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகிக்கக்கூடிய மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய செயலாளர் அருமை மாமா மீரான் அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய அருமை மாமா பர்கான் அகமத், ஈரோடு மாவட்ட முஸ்லிம் அசோசியேஷன் அவர்களே, நிகழ்ச்சிக்கு தொகுப்புரை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய அருமை மாமா எஸ்.எம். முகமது அப்பாஸ் அலி, செயலாளர் ஜன்னத்துல் பாக்கிய ஜமாத் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலையாக அமர்ந்திருக்கும் ஹச்சம் சாபர் சாதிக், எக்ஸ்எம்சி 4வது மண்டல மாநகர் காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் மாமா அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய எஸ்.எம். சாதிக், மாநகர் மாவட்ட செயலாளர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அருமை மாமா அவர்களே, திரு சித்திக் தலைவர், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அவர்களே, திரு எம். முகமது ஆரிஃப் மாவட்ட செயலாளர், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் அவர்களே, திரு ஹக்கீம் மாநகர மாவட்ட இணை செயலாளர், தமிழக வெற்றிக்கழகம் அவர்களே, திரு யு. முகமது லுக்மான் ஹக்கீம் கோவை மண்டல செயலாளர், எஸ்டிபிஐ கட்சியினுடைய நிறுவனர் தோழர் அவர்களே, வாழ்த்துரை வழங்கிய காத்து கொண்டிருக்கக்கூடிய மௌலானா முப்தி டாக்டர் முகமது கியபாத்துல்லா அவர்களே, முகாஜித் மதுரை அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்புரை வழங்க காத்து கொண்டிருக்கக்கூடிய அருமை அண்ணன் திரைப்பட இயக்குனர், போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உடைய அருமை அண்ணன் கரு பழனியப்பன் அவர்களே, அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நன்றியினையும் மாலை வணக்கத்தினையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றியுரை வழங்க காத்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சியினுடைய ஏற்பாட்டாளர் அருமை மாமா ஏ அக்பர் அலியை, தலைவர் ஈரோடு மாவட்ட முஸ்லீம் அசோசியேஷன் அவர்களே, அனைவரையும் வணங்கி 1500வது வருட முகமது நபிகளுடைய அவர்களுடைய இந்த பொன்னான ஒரு நிகழ்ச்சியினை நாம் களம் கண்டு கொண்டு இருக்கின்றோம். இந்த நேரத்திலே அனைவரும் ஒரு முறை வாழ்க வாழ்க வாழ்கவென்று நபிகளாருடைய நாமத்தை நாங்கள் இந்துக்கள் வாயிலாக சொல்கின்றோம். நீங்கள் வாழ்த்துக்கள் மட்டும் சொல்லுங்கள். வாழ்க வாழ்க வாழ்கவே, முகமது நபிகள் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, நபிகளார் வெல்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, முகமது நபிகள் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, நபிகளார் புகழ் வெல்கவே. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். ஏக இறைவனை வணங்கி இந்த நேரத்திலே எனது உரையை துவங்குகின்றேன். நாங்கள் காவியுடைய அணிஞ்சு வந்தோடனே நாங்கள் சங்கி பையன் நினச்சிடாதீங்க. வாடிய பெயரை கண்ட போதெல்லாம் வாடினை என்று சொல்லக்கூடிய ராமலிங்க வள்ளலார் சுவாமிகளுடைய வழியில் வந்தவர்கள், வள்ளலாரினுடைய வாரிசுகளாக இங்கு நின்று எங்களுடைய உரையை துவங்குகின்றேன். இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன குழந்தை, ஒரு பையன் வந்து துவா செஞ்சார். யாசர் அவருடைய பையன் உமர் கத்தார், அவங்க அம்மா அகமுடையார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு சொன்னாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நம்ம இந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து சொல்லி ஆகணும். முத்துராமலிங்க தேவர் ஐயா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு இஸ்லாமிய தாயினுடைய மார்பில் பால் குடித்து வந்த மகான். இன்னைக்கு 6வது படை வீடு, 7வது படை வீடு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் பசும்பொன்னில், கமுதியில். அண்ணா அவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அப்பேற்பட்ட வம்ச வழியில் வந்தவங்க இன்றைக்கி அந்த குழந்தை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு இஸ்லாம் நூல் எடுத்து அழகு அருமையாக பாடுது. இதுதான் சமுதாயம், இதுதான் நாங்கள் வேணுங்கிறோம், எங்களுக்கு இதுதான் வேணும். இங்கே நாங்கள் மாமே, மச்சினே, சித்தப்பன், பெரியப்பன் எத்தனை இத்தனை எத்தனை பேர் உட்காந்துருக்கோம், நிறையா உட்காந்துருக்கோம். இந்த பக்கம் உட்காந்துருக்காங்க, மாமாமார்கள் உட்காந்துருக்காங்க, இங்கிட்ட நிறைய மாமாமார்கள் உட்காந்துருக்காங்க. எங்களுக்கு இந்த சமுதாயங்கள் தான் வேணும், இந்த மத நல்லிணக்கங்கள் தான் வேணும், இந்த கொள்கை கோட்பாடுகள் தான் வேணும் என்று கூறி மத நல்லிணக்கத்தை போற்றி பேணி காக்கக்கூடிய எங்களுடைய முகமது நபிகள் அவர்களையும் வணங்கி, அதே போல அல்லாவை நாம் தொழுதால் நம் இல்லாமை ஓடிவிடும், அந்த வல்லோரை நினைக்கையிலே நமது வறுமைகள் மாறிவிடும் எனக்கூடிய அந்த கருத்துக்களை முன்வைத்து எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி, ஏன்னா எனக்கு பின்னாடி நிறைய பேசணும் நிறைய இருக்காங்க, டைம் இல்லை, பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, அன்பு வணக்கம்.
அண்ணா இவங்களாம் உட்காந்துருக்காங்க, டைம் ஆகுது.
நன்றி கண்ணியத்திற்குரிய சகோதரர் அவர்களே. தான் சங்கி இல்லைன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு போனதோடு இல்லாமல் கத்தனா பண்ணாத முஸ்லீமாக இருக்கிறாரு விக்ரம்ஜி. விக்ரம்ஜி, உங்களுக்கு எங்களுடைய அன்பு கலந்த வாழ்த்துக்கள். இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது.